Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கல்யாண வீட்டு paruppusambar தாங்க. கல்யாண வீட்டு பருப்பு சாம்பார்னாலே கம கமன்னு நல்ல வாசனையோட டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு paruppusambar செய்கிறதுக்கு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துருக்குறேங்க. இது காட்டு துவரம் பருப்பு, அதனால் இந்த மாதிரி இருக்குது. அதை 2-3 வாட்டி தண்ணியில் நல்லா கழுவிட்டு கல் எதுவும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பருப்பு வேக வைக்கிறதுக்கு ஒரு அரை லிட்டர் போல் தண்ணி சேர்த்துருக்கிறேன், பருப்பு முழுகிற அளவுக்கு சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் அது மேலே வச்சுக்கலாங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துட்டு ஒரு 4-5 பல் போல் பூண்டும் சேர்த்தணுங்க. அது நான் வீடியோவில் காட்டலை. கூடவே பருப்புக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியும் 1-2 கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. ஃபைனலாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணையும் சேர்த்து குக்கரை மூடி வச்சு ஒரு 3 இல்லைனா 4 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இது காட்டு துவரம் பருப்புங்கிறதுனால இந்த அளவுக்கு விசில் வைக்கிறேன், இல்லைனா ஒரு விசில் வச்சா போதுங்க. குக்கர் விசில் வந்து ஆஃப் ஆகிறதுக்குள்ளே நம்ம காயெல்லாம் தாளித்து விட்டுறலாங்க. அதுக்காக வானலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து ரெண்டும் பொரிஞ்சதும் ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்த்துருக்குறேங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயத்தை ரொம்ப வதக்கிட வேண்டாங்க. ஒரு 10 செகண்ட் வதங்கினதுமே முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காயை இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு முருங்கைக்காய் அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலேயே முருங்கைக்காயை நல்லா வதக்கிக்கலாங்க. 2 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஒரு 3 கத்திரிக்காயை நீட்டை வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் ஒரு வாட்டி நல்லா எண்ணெயில் பரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி பருப்புலேயும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் காய்க்கு மட்டும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடரும் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும் போது மசாலாவோட பச்சை வாசனை சீக்கிரமாகவே போயிடுங்க. இப்போது ஒரு தக்காளியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும்போது ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க, அரை லிட்டர் போல் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு முருங்கைக்காய் வேகிற வரைக்கும் நல்லா மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. அப்பப்போ இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விடணுங்க. இப்போ பாருங்கள், பருப்புமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அதில் இருக்கிற தண்ணியை தனியாக எடுத்துகிட்டு பருப்பை ஒரு மத்து வச்சு லைட்டாக கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தாங்க நம்ம பருப்பு சேர்த்தணும். இப்போ அதை கடைஞ்சாச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியும் சேர்த்துட்டு முருங்கைக்காய் வெந்ததுக்கப்புறமா இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ முருங்கைக்காயுமே வேக வச்சு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. நல்லாவே வெந்து வந்திருக்கும். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்குமே கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போது நம்ம வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பை அதோட தண்ணியோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. அப்போ தான் குழம்பு கொஞ்சம் திக்காகுங்க. குழம்பு கொதிச்சு இந்த அளவுக்கு திக்காக இருக்கிறது எனக்கு கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் திக்காக வேணால் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு எடுங்க. எனக்கு முருங்கைக்காயுமே நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. அதனால் இந்த டைமில் புளி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும்.
ஒரு அரை லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை இது கூட சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வேகிறதுக்கு முன்னாடி புளி ஊற்றிட்டாலும் காய் நல்லா வேகாதுங்க. அதனால் நல்லா முருங்கைக்காய் வெந்ததுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் திக்காகுங்க. இந்த டைமில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க, இன்னுமே சூப்பராக இருக்கும். ஃபைனலாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. டேஸ்டியான கல்யாண வீட்டு சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.